Hi hello friends, Thug Life படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். தக் லைஃப் படம் கமல், சிம்பு ரெண்டு பேரும் நடிச்சிருக்காங்க. த்ரிஷா இதில் இருக்காங்க. இது வந்து மணிரத்னம் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலேயே வந்து ஒரு தக் லைஃப் சக்திவேல் வந்து ஏற்கனவே நாயகன் படத்தை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க. அவர் ஒரு பையனை காப்பாற்றுறாரு, அந்த பையனை வந்து வளர்த்துறாரு. அந்த பையன் தான் வந்து சிம்பு. இடையில அவரோட தங்கச்சியை தேடி போறாரு. அப்போ வந்து த்ரிஷா கிடைக்கிறாங்க. அந்த பொண்ணை வந்து இவர் வந்து லிங்க்ல இருக்காங்க. அப்போ இவர் வந்து ஒரு தனக்கு பின்னாடி ஒரு இந்த இடத்த வந்து இவர் வந்து பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட வந்து கொடுத்துட்டு போறாரு. அந்த ஒரு சூழ்நிலையில வந்து இவர் வந்து சிம்பு வந்து பல பிரச்சனைகளை வந்து கையில் எடுத்து வெற்றிகரமாக சாதிக்கிறாரு. அப்போ வந்து சிம்பு வந்து தன்னோட அப்பா வந்து கொன்னது கமல் தான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்றாங்க. அப்போ சிம்பு அதை நம்பிட்டு கமலை வந்து கொல்றதுக்கு முயற்சி பண்றாரு. அந்த முயற்சியில கமல் அரைகுறை உயிரோட வந்து இருக்காரு. அப்போ விட்டுட்டு போகும்போது கமல் வந்து மீண்டெழுந்து வந்து இடைவேளைக்கு அப்புறம் வந்து வராரு. செகண்ட் ஹாஃப் வந்து படம் செமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கமல் வந்து மீண்டும் வந்து சிம்பு கூட போராடி வந்து சிம்பு கூட ஜெயிச்சாரா தோற்கடிச்சாரா அப்படிங்கிறது வந்து கதை. சிம்பு வந்து கடைசியில வந்து அவரோட தங்கச்சியை வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு அவரோட கிளைமேக்ஸ்ல வந்து சிம்பு வந்து இறந்துடுறாரு. இது அவங்க வந்து கதை. இது வந்து நல்லா திரைக்கதை வந்து நல்லா எடுத்திருக்காங்க. கைலாச மலை இதெல்லாம் வந்து காட்டி நல்லா நேபாளம், காத்மாண்டு இதுல வந்து பண்ணி எடுத்திருக்காங்க. படம் வந்து சூப்பராக இருக்கு. நீங்கள் பார்க்குறதுனா.